100 days 100 schemes series, day 1, scheme 1, beggars rehabilitation scheme, தர்மம் வாங்குபவர்கள் அல்லது பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம். கலைஞர் கருணாநிதி அவர்களால் 1969இல் அறிவிக்கப்பட்டு ஜூன் 3 1971இல் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஜூன் 3 1971இல் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு நிதி திரட்டும் திட்டத்தோட இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டம் தொடங்கும் போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தை, ஜூன் 3 என்பது என்னுடைய பிறந்த தினம் என்பதை மறந்து விடுங்கள், இனிமேல் இது பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு தினம் அப்படின்னு சொன்னார். இதன்படி பிச்சைக்காரர்கள் மீட்கப்பட்டு அவங்களுக்கான தொழில் பயிற்சி, தங்குமிடங்கள் கொடுக்கப்பட்டு அவங்களுக்கான மறுவாழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதே மாதிரி டிசம்பர் 3 2022இல் தமிழக காவல்துறை ஆபரேஷன் நியூ லைஃப் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. இது என்ன அப்படின்னா, நிறைய பேர் பெண்களையும் குழந்தைகளையும் கடத்தி பிச்சை எடுக்க வைக்கிறாங்கல்ல, அவங்கள வந்து மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறது. தமிழ்நாட்டில் முதல் முறையா இந்த பிச்சைக்காரர்களுக்கான மறுவாழ்வு இல்லம் அப்படிங்கிறது மார்ச் 1954இல் ராஜாஜி பீரியட்ல திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகா மேல்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தொடங்கப்பட்டது. நன்றி.